ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கவரிங் ரெண்டு தோடு, அதாவது புத்தம் புதிய மாடல் நம்ம கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். காம்போ ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோம். காம்போ ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு தோடு, ரெண்டு ஷார்ட் செயின், ஓகேங்களா? ரெண்டு நான் வீடியோவில் காமிச்சிக்கிட்டு இருக்க ரெண்டு கவரிங் தோடு ப்ளஸ் ரெண்டு ஷார்ட் செயின் காமிப்பேன் வீடியோவில். இப்போ இந்த நாலு செட்டுமே நம்ம வந்து 500 ருபீஸ்க்கு அவைலபிளாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணுன்றவங்க எஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நம்ம கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் அனுப்புவோம். யூனிக்கான மாடல், அதாவது சூப்பரான டிசைனில் வந்திருக்கு. பட்டர்ஃப்ளை மாதிரி வந்து அதில் வந்து மூணு செயின் தொங்குற மாதிரி சூப்பரான யூனிக்கான டிசைன்ஸ் இப்போ ரீசெண்டாக வந்துக்கிட்டு இருக்கு, அவைலபிளாக இருக்குது. அடுத்தது வந்து இந்த chain, short chain, ball chain, அங்கங்கே குட்டி குட்டி பால், நடுவில் வந்து கொஞ்சம் சென்டரில் பெரிய பால். இது வந்து ஷார்ட் செயின், லாங் செயின் கிடையாது, ஷார்ட் செயின். நெக்ஸ்ட்டு ஒன்று இதே மாதிரி பால் வித்து இது கட்டமாக ஒரு டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு மாடல். இந்த ரெண்டு செயின் ப்ளஸ் இந்த ரெண்டு இயரிங், இந்த காம்போ ஆஃபர் வெறும் 500 ரூபாய் மட்டும்தான். இதோட ப்ரைஸ் வந்து உண்மையான ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 200 ரூவா கிட்ட வரும். நம்ம வந்து வெறும் 500 ரூபாய்க்கு தான் இப்போதைக்கு ஆஃபர் போட்டுக்கிட்டு இருக்கோம். வேணுன்றவங்க உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து என்ன காம்போ ஆஃபர் போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். காம்போ ஆஃபர்னால் வளையல் என்னது.